கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, தினம் தினம் குடும்பத்தில் பிரச்சனை, வருமான தடை, வேலையில்லா திண்டாட்டம், ஒரு மாதிரி மூதேவி தலை விரிச்சு ஆடுற மாதிரியான ஒரு ஃபீலு, எப்படி இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வருதுங்க தெரியலன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் தாங்க இது. ஒன்றுமே இல்லைங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு எட்டு மணிக்கு எழுந்து சுத்தமாக குளித்து ஒரு வெண் சங்கு தேவைப்படுங்க. ஒரிஜினல் சங்காக இருக்கணுங்க. வீட்டோட வடகிழக்கு மூலையில், ஈசானி மூலைன்னு சொல்லுங்க, அந்த மூலையில் ஒரு வெள்ளை துணி விரித்து அந்த வெண் சங்கை வச்சிருங்க. மண் அகல நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றுங்க. வச்சுட்டு அந்த வெண் சங்கை சுத்தமான நீரால் கழுவுங்க. கழுவி முடிச்சதுக்கப்புறம் பால், தேன், துளசி இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த சங்கை அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிங்க. சங்கோட அந்த எட்ஜு வாய் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து துளசியும் அப்புறம் வந்து வெண் மலர் இல்லைன்னா அரளி மலரை வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிற மந்திரத்தையோ இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகங்கிற மந்திரத்தையோ சொல்லி பதினோரு முறை கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றி ஆராதனை செய்யுங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு அந்த சங்கை எடுத்து உங்களோட பீரோவில் இருக்கக்கூடிய பணப்பெட்டியிலையோ இல்லை உங்கள் சாமி மாடத்திலையோ வைங்க. இதை தொடர்ந்து ஆறு வாரம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையிறத கண்கூட பார்க்கலாம், வருமானம் அதிகரிக்கிறதையும் பார்க்கலாம், வேலையில்லாத திண்டாட்டம் ஒழியறதையும் பார்க்கலாம். மூதேவி விலகி மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள்ள அருள்றதை கண் கூட பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க.